மத்திய அரசுக்கு ஒத்துப்போகாத மாநில அரசுகளை வஞ்சிக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு வருவதை கண்டிக்கக்கூடிய வகையிலே இந்த ஓரணியில் tamilnadu என்பது இன்றைக்கு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நீட் தேர்வு, இந்தி திணிப்பு போன்ற கோரிக்கைகளை எந்த விதத்திலும் மத்திய அரசு அனுமதிக்கவில்லை. அதேபோல மாநில அரசுகளை வஞ்சிக்கக்கூடிய வகையிலே மறுவரை என்று சொல்லக்கூடிய வகையிலே வட மாநிலத்திலே அதிகமான நாடாளுமன்ற தொகுதியில் ஒதுக்கி tamilnadu போன்ற மாநிலங்களிலே குறைவான தொகுதியில் ஒதுக்கக்கூடிய வகையிலே செயல்பட்டு வருகிறது. அதையும் கண்டிக்கக்கூடிய வகையிலே இது tamilnadu முழுவதும் மக்களுக்கு இந்த தகவல் போய் சேர வேண்டும். ஓரணியில் tamilnadu என்ற ஒரு கோரிக்கை என்பது தமிழ்நாட்டிற்காக மட்டுமல்ல, இந்தியாவிலே இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் மக்களுடைய வசதிக்கேற்ப இந்த இயக்கத்தை நமது மாண்புமிகு முதலமைச்சர்கள் கொண்டு வந்திருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க இன்றைக்கு இந்த இயக்கத்தை நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனைத் தொடர்ந்து பேரறிஞர் அண்ணாவினுடைய பிறந்த நாளான பதினஞ்சாம் தேதி ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் கூட்டத்தை கூட்டு அதனுடைய உறுப்பினர்களை வைத்து ஒரு உறுதிமொழி எடுக்க எடுக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற ஒரு கோஷத்தை இந்த ஐந்து கொண்ட ஒரு கருத்துக்களை கொடுத்திருக்கிறார்கள். அதனையும் இந்த மதுரையில் மாநகர மாவட்டத்தில் உள்ள அனைத்து வாக்குச்சாவடியும் சுமார் எழுநூறு வாக்குச்சாவடிகளிலே இதை கொடுத்து இதை அந்த உறுதிமொழி எடுக்க உள்ளோம். முப்பெரும் விழா ஒன்று நடக்க இருக்கிறது. முப்பெரும் விழாவிலே தலைவர் கலைஞர் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து tamilnadu முழுவதும் பரப்ப உள்ள உள்ளார். அதே போல கழகத்தினுடைய ஒவ்வொரு மாவட்டத்திலும் பொதுக்கூட்டம் நடத்தி ஓரணியில் tamilnadu என்ற கூட்டத்தை நடத்தி தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.